இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணில் பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்திய ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் இறந்த பிறகு அவர் விட்டு சென்ற பணிகளை தேசிய கீதத்தை இயற்றிய ரவீந்திரநாத் தாகூர் அவர்களின் தந்தையான மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் அவர்கள் தொடர்ந்து வந்தாங்க. அதன் பிறகு இந்த பிரம்மா சமாஜத்தில் ஏற்படுத்தப்பட்ட மாற்றங்கள் பற்றி தான் இன்றைய காணொலியில் நம்ம விரிவாக பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்த ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூன்று அன்று இறந்த பிறகு அவர் விட்டு சென்ற பணிகளை மகரிஷி தேவேந்திரநாத் தாகூர் தொடர்ந்து வந்தார். இவ்வாறு பிரம்ம சமாஜத்தின் கொள்கைகளை தொடர்ந்து நடத்தி கொண்டு வந்திருந்த மகரிஷி தேவேந்திரநாத் தாகூரின் கடவுள் பற்றிய நான்கு கொள்கைகளை சென்ற காணொலியில் நம்ம பார்த்தோம். இப்படி இந்த பிரம்ம சமாஜத்தின் கொள்கைகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருந்த சூழ்நிலையில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் இணைந்த மிதவாதியான கேசவ சந்திர சென் என்பவர் இளைஞர்களை கொண்டு சில மாற்றத்தை ஏற்படுத்த விரும்பினார். அதன்படி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் பிரம்ம சமாஜத்தில் பிளவு ஏற்பட்ட பொழுது இந்த பிரம்ம சமாஜத்தில் இருந்து விலகிய கேசவ சந்திர சென் என்பவர் பிரம்ம சமாஜத்தில் இருந்து விலகி இந்திய பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்தினார். அதனால் தேவேந்திரநாத் தாகூர் தொடர்ந்து வந்த இந்த பிரம்ம சமாஜம் ஆதி பிரம்ம சமாஜம் என்று அழைக்கப்பட்டுச்சு. சரிங்களா? இவ்வாறு இந்த பிரம்ம சமாஜத்திலிருந்து பிரிந்து ஆரம்பிக்கப்பட்ட இந்த இந்திய பிரம்ம சமாஜமும் குழந்தை திருமணத்தை கண்டனம் செய்திருந்த பொழுதிலும் இந்த இந்திய பிரம்ம சமாஜத்தை ஏற்படுத்திய கேசவ சந்திர சென் தனது பதினான்கு வயது மகளை ஒரு இந்திய இளவரசருக்கு திருமணம் செய்த பொழுது இந்த திருமணத்தை கண்டனம் செய்தோர் இந்த இந்திய பிரம்ம சமாஜத்திலிருந்து விலகி சாதாரண சமாஜம் என்ற பெயரில் ஒரு சமாஜத்தை ஆரம்பித்தார்கள். சரிங்களா? இவ்வாறு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஈடுபட்ட சமூக சீர்திருத்தவாதிகள் தனது பெரும் முயற்சியின் காரணமாக அன்றைய சூழ்நிலையில் விளங்கிய சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்கள் முக்கியமானவர் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர். அவரை பற்றி தான் அடுத்து பார்க்க போறோம். சரிங்களா? இதன்படி பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தவாதிகள் மேலை நாட்டு கல்வியில் இருந்தும் மேலை நாட்டு பகுத்தறிவு கருத்துக்களின் மூலமாக சமூக சமய சீர்திருத்த இயக்கங்களை ஆரம்பித்த பொழுது ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவர்கள் இந்து மறைநூட்களே முற்போக்கானவை என்று தனது வாதத்தின் மூலமாக எடுத்துரைத்தார். விதவைகளை எரிப்பதும் விதவைகள் மறுமணத்தை தடை செய்வதும் இந்து மறைநூட்களில் கூறப்படவில்லை என்று தனது வாதத்தை எடுத்துரைத்து அதற்கு ஆதரவாக சில நூல்களையும் வெளியிட்டார். குழந்தை பருவ விதவைகளாக மாறிய பெண் குழந்தைகளின் வாழ்வை முன்னேற்றுவதற்காக தனது வாழ்நாள் முழுவதுமே அர்ப்பணித்தார். இவரது பெரும் முயற்சியின் அடிப்படையில் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு விதவை பெண்களின் ஆதரவு கடிதத்தின் அடிப்படையில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறில் விதவை மறுமண சட்டம் என்னும் மறுமண சீர்திருத்த சட்டம் இயற்றப்படுவதற்கு மிகப்பெரிய பங்காற்றினார் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவர்கள். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் பெண் குழந்தைகளுக்கான திருமண வயது சட்டம் முதன்முறையாக இயற்றப்பட்டது. இவ்வாறு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதில் திருமண வயது ஒப்புதல் கமிட்டி பெண் குழந்தைகளுக்கான திருமண வயது என்று ஒப்புதல் அளித்த வயது என்ன தெரியுமா? வெறும் பத்து வயது தான்.
அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்னில் பெண் குழந்தைகளின் திருமண வயது பனிரெண்டு என்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் பெண் குழந்தைகளின் திருமண வயது பதிமூன்று என்றும் உயர்த்தப்பட்டது. இவ்வாறு இந்த திருமண வயது ஒப்புதல் கமிட்டி நிர்ணயித்த பெண் குழந்தைகளின் திருமண வயது இவ்வளவு குறைவாக இருந்த போதிலும் கூட கவலைக்குரிய வகையில் திருமண வயது கமிட்டி நிர்ணயித்த இந்த வயதை கூட அன்றைய சூழ்நிலையை பின்பற்ற முடியாமல் வெறும் காகித அளவில் மட்டுமே இந்த சட்டம் நடைமுறையில் இருந்தது. நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் சில படித்த மனிதர்கள் மட்டுமே இந்த திருமண வயது கமிட்டி நிர்ணயித்த இந்த பெண்களின் வயது பற்றிய அறிவை பெற்றிருந்தார்கள். இவ்வாறு இவரது பெரும் முயற்சியின் காரணமாக விதவைகளின் நிலை மேம்பட்டது, குழந்தை பருவ விதவைகளின் வாழ்வை மாற்றி அமைத்தது மற்றும் நிரந்தர விதவையாக பெண்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையை மாற்றியவர் தான் ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் அவர்கள். சரிங்களா? அடுத்து மகாராஷ்டிரா பகுதிகளில் சமூக சமய மாற்றத்தை ஏற்படுத்திய பிரார்த்தனை சமாஜம் பற்றி தான் அடுத்து பார்க்க போறோம். பிரம்ம சமாஜத்துக்கு இணையாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சமாஜம் தான் பிரார்த்தனை சமாஜம். இந்த பிரார்த்தனை சமாஜத்தை நிறுவியவர் ஆத்மாராம் பாண்டுரங் அவர்கள். ஆத்மாராம் பாண்டுரங் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட பிரார்த்தனை சமாஜத்தின் இரண்டு மேன்மைமிகு உறுப்பினர்கள் ஆர் சி பண்டகர் மற்றும் நீதிபதி மகாதேவ் கோவிந்த ரானடே என்பவர்கள் தான். இந்த பிரார்த்தனை சமாஜத்தின் மூலமாக சாதி மறுப்பு, சமபந்தி, சாதி மறுப்பு திருமணங்கள், விதவைகள் மறுமணம் போன்ற சமூக சீர்திருத்த பணிகளுக்கு தனது வாழ்வை அர்ப்பணித்தவர்கள் ஆர் சி பண்டகர் மற்றும் மகாதேவி கோவிந்த ரானடே என்ற எம் ஜி ரானடே. சரிங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்னில் விதவைகள் மறுமண சங்கத்தையும், ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவதில் புனே சர்வஜனிக் சபா என்னும் அமைப்பையும், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி நாலில் தக்கான கல்விக் கழகம் என்னும் அமைப்பை ஏற்படுத்தி சமூக சமய சீர்திருத்த பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு மிகப்பெரிய பங்காற்றியவர் தான் எம் ஜி ரானடே அவர்கள். சரிங்களா? இவ்வாறு ஆத்மாராம் பாண்டுரங் அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட பிரார்த்தனை சமாஜத்தின் மேன்மைமிகு உறுப்பினர்களில் ஒருவரான எம் ஜி ரானடே அவர்களால் ஏற்படுத்தப்பட்ட விதவைகள் மறுமண சங்கம் மற்றும் புனே சர்வஜனிக் சபா மற்றும் தக்கான கல்விக் கழகம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது, யாரால் ஏற்படுத்தப்பட்டது என்ற ஒன்வேர்ட் கொஸ்டின்ஸ்லாம் பத்தாம் வகுப்பு மட்டும் அல்லாமல் பல்வேறு போட்டித் தேர்வுகளில் கேட்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இதை கவனம் செலுத்தி படிச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்த காணொளியில் இந்து புத்தெழுச்சி இயக்கங்களான ஆரிய சமாஜம் பற்றியும் ராமகிருஷ்ணா மிஷன் பற்றியும் விரிவாக பார்த்துருவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.